திருமாணிக்கா திருமாணிக்கா திருமணிக்கா திருமாணிக்கம் திருமாணிக்க திருமாணிக்கா திருப்பதி பிரதர் திருப்பதி பிரதர் திருப்பதி பிரதர்

அந்த படம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது அப்படியே தெரியுது என்னோட அப்பா இதுல பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காரு என்னோட அப்பா எப்படியோ அதே மாதிரிதான் இதுல பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காரு படத்துல கதாநாயகனாக கதாநாயகனாக நடிச்சிருக்கிறவர் அப்படியே என்னோட அண்ணனை பார்த்தா அப்படி இருக்கும் சமுத்திரக்கணி அண்ணனை பார்த்தா அப்படி இருக்கும்

அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு எல்லா அரசியல்வாதிகளும் குரல் கொடுத்துட்டு வர்றீங்க வரீங்க இதை அரசியலாக்காம எப்படி தெரு மாணிக்கம் என்பவர் ஒரு நல்ல மனிதனாக இருக்காரோ அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனாக இருந்து அந்த மாணவிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு நீங்க அதை ஏற்பாடு படுத்தி கொடுக்கணும் அதை விட்டுட்டு அந்த மாணவிக்கு பேர் அந்த கொடுமையை பல அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து அது வந்து அரசியல் ஆக்கிட்டு வரீங்க இதனால அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது யோசிச்சு பாருங்க தட்டு ஒரு ஒரு மனிதனும் தீர்மானிக்க மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கணும் உண்மையிலே சொல்றேன் இனி வரும் காலங்களில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன் இனி வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாட புத்தகத்துல கண்டிப்பாக இந்த தீர்மானிக்கத்தோட கார்கே வரலாறு வரணும் ஒரு ஒரு ஜெயிலும் சிறையிலையும் கண்டிப்பாக இந்த திரு வாழ்க்கை வரலாறு பத்தி சொன்னீங்கனாக்கா அவன் தானா திருந்திருவா சார் நீங்க என்ன தைரியத்தில் என்ன தைரியத்திலிருந்து என்ன தைரியத்தில் உண்மையிலேயே இந்த சாத்தை அடி இந்த படம் பார்க்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்ற விஷயத்த இந்த திருமாணிக்கத்தின் மூலமாக இந்த படத்தில இயக்குனர் திரு நந்தா பெரியசாமி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு இவரு நந்தா பெரிய சாமி இல்ல நந்தா பெரிய பெரிய சாமி உண்மையிலேயே இந்த படத்தை

அப்படியே குளிர்ச்சியா இருக்கு அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்கேன் சூப்பர் சூப்பர் அனைவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகள் உண்மையிலே சொல்றேன் சார் நான் மைக்கு முன்னாடி சொல்லணும்ன்றக்காக சொல்ல என்னுடைய தந்தை எப்படியோ அதே தான் பாரதி ராஜா சார் அவர்கள் அதே மாதிரி ஒரு லாட்ரி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்துல உள்ளவர் தான் சூப்பர் நீங்க மனிதனோட வாழ்க்கையா அப்படியே யதார்த்தமா காமிச்சிருக்கீங்க உங்களுக்கும் உங்க ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துருங்க கண்டிப்பா நான் சகல மக்கள் தானா கொண்டு போய் சேர்ப்பாங்க ஏன்னா நல்ல படங்களை கண்டிப்பாக எடுத்து போய் சேர்ப்பாங்க சார் இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திரு மாணிக்கம் என்கின்ற இந்த கதைய கண்டிப்பாக புத்தகத்துல சேருங்க ஒரு மனிதன் திருட்டுத்தனமா மல்லமார்த்தனை முடிச்சவித்தனை பண்ணியிருந்தாக்க அவங்களை நீங்க ஜெயில போட்டு அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்வதற்கு பதிலாக இந்த திருமாணிக்கம் படத்தை வந்து அவங்களுக்கு போட்டு காட்டுங்க அது மட்டும் இல்ல முக்கியமா சொல்ற இன்னைக்கு தமிழகத்துல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில அந்த தம்பி பேர் என்னவா குணசேகரன் அந்த குணசேகரனுக்கு இந்த ஞானசேகரன் அந்த ஞானசேகரன் அந்த தம்பிக்கு இந்த படத்தை போட்டு காடுங்க இனிமே எந்த தவறு கண்டிப்பாக நடக்காம போயிடும் வெந்து தனிந்தது காடு திருமணிக்கத்துக்கு வணக்கத்தை போடு போடு